திருமண உதவித்தொகை 20,000-த்தில் இருந்து 50,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும். பென்ஷன் உதவித்தொகை ரூபாய் 1200-லிருந்து 5000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு உழைக்கும் கரங்கள் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் வண்ணார்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை முன்பு இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் சின்னத்துரை தலைமை தாங்கினார். மாநில தலைவர் பாக்கியராஜ் மோகன் முன்னிலை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி நிர்வாகிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு உழைக்கும் கரங்கள் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசின் கவனத்திற்கான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு உழைக்கும் கரங்கள் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தின் ஆர்ப்பாட்டம். உயர்த்தி வழங்குங்கள், உயர்த்தி வழங்குங்கள். திருமண உதவித்தொகை 20,000-இலிருந்து 50,000ஆக உயர்த்தி வழங்குங்கள். வழங்குங்கள், உயர்த்தி வழங்குங்கள்.